வயசு இரட்சிக்கப்பட்டு 30 வருஷம் ஆச்சு, இரட்சிக்கப்பட்டு 20 வருஷம் ஆச்சு, இன்னும் பாஸ்டர் வந்து ஊட்டணும். ஆமை தோத்திரம் 4 சபை நடத்தக்குள்ள சமயாச்சு. அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, எனக்கு நீ டிரான்ஸ்ஃபர் தந்துக்கிட மாட்டேன், அதுக்கு நீ மறிக்கணும். அல்லேலூயா. அதனால நான் சொல்லலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. நான் சொல்லுங்க பிரதர், நான் சொல்லுகிறது புரியுதா பிரதர்? ஆமை, இரட்சிக்கப்பட்டு 20 வருஷம் ஆச்சு. என் நிமித்தம் ரட்சிக்கப்பட்ட ஒருவன் யார்? என் நிமித்தம் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒருவன் யார்? என் நிமித்தம் விடுவிக்கப்பட்ட ஒருவன் யார்? என் நிமித்தம் சுகமான ஒருவன் யார்? என் நிமித்தம் ஞானஸ்நானம் எடுத்த ஒருவன் யார்? அல்லேலூயா. பிரிவினை செய்வதெல்லாம் நல்லது. நான் எந்த அளவிற்கு என் சபைக்கு ஆசீர்வாதமாக இருந்தேன். இந்த சபையின் மாமே தோத்திரம் தேவன் எனக்கு தந்த தேவ மனிதனுடைய தரிசனத்தின் நிறைவேறுதலுக்கு என்னுடைய தோள் எங்கனம் கொடுக்கப்படுகிறது. ராமேன் சொல்லுங்க. நம்ம சபைக்கு சொல்லுகிறது, ஒரு வாரத்தில் 168 மணி நேரம் உண்டு. அந்த 168 மணி நேரத்தில் ஒரு விசுவாசி 2 மணிக்கூறாவது ஊழியம் செய்திருக்கணும். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. 2 மணிக்கூறாவது ஊழியம் செய்திருக்கணும். ஒரு வாரம் ஒரு 4 வீடுகளில் ஆகிலும் என் கால் மிதிக்கப்பட்டிருக்கணும். தெய்வத்திற்கு வேண்டி வேதம் எடுத்துட்டு சகோதரி உங்க வீட்டுக்கா நான் ஜெபம் பண்ணட்டா இன்னும் சொல்லி ஒரு வீட்டுக்குள்ள போய் முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு ஜெபிக்க முடியலைன்னா என்ன சகோதர ஆத்மீகம், என்ன சகோதர அந்நிய பாஷை?